ஆகிட்டு இருக்குது, இந்த பாளையம்ங்கிறது எத்தனை பக்கம் வருது, இந்த ஊருங்கிறது எந்த ஊரில் வருது, சென்னையில் என்னென்ன சிஸ்டமேட்டிக் இருக்குது, என்னென்ன நடக்குது, கோயம்புத்தூரில் என்னென்ன நடக்குது, ஒரு திருப்பூரில் என்ன நடக்குது, ஈரோட்டில் என்ன நடக்குது, பொதுவான விஷயம் என்ன நடக்குது, என்ன மக்கள் பிடிச்சிக்கிறாங்க, என்ன பிடிக்கல அப்படிங்கிற கண்டென்ட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா ஒரு விஷயந்தான் பேசுகிறாங்க அப்படின்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஆனபடி தான். நம்ம என்ன புது பெரிய கலெக்டரா, இல்லை நம்ம பெரிய ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவரா, நம்ம என்ன பெரிய ராஜாவா, வா யாரும் வாழ முடியாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவரா? நார்மலாக இருக்கிற மனுஷன்தாங்க எல்லாருமே. எல்லாத்துக்குமே எல்லாம் வருங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் வரும். இந்த குங்குமம் இந்த குங்குமம் என்ன நல்ல கம்பெனி வாங்கலாமா இல்லை மோசமான கம்பெனி வாங்கலாமான்னு. இந்த குங்குமம் அஞ்சு ரூபாய்க்கு மிக்கி, பத்து ரூபாய்க்கு மிக்கி, இருபது ரூபாய்க்கு விற்றா நல்லா இருக்குது, அவ்வளோதான். அந்த பொருள் அப்படி இருக்குது, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. அதுக்குன்னு போய் பேரம் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒருத்தவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட திறமையாக பேசி அவங்ககிட்ட காசு பிடுங்குறதும் அவங்ககிட்ட பேரம் பேசி வாங்குறதெல்லாம் இல்லை. அந்த வாய் அந்த வாய் அங்கே வேலை செய்கிற வாய் ஒரு திறமையாக கற்றுக்கணும், ஒரு விஷயம் அதை நம்ம மூளையில் ஏற்றி நம்ம பேசணும், யாராச்சும் கிட்ட சொல்லணும், ஒரு டெக்னிக்கலாக சொல்லணுங்கிற மூளை இல்லாமல் போயிடுமா? எல்லாம் கட்டுக்கதையா, எல்லாம் நீங்கள் செய்வதா, எல்லாம் வேணும் என்று செய்வதா, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். வெளிப்படுத்து, என்ன வருதோ வரட்டு, என்ன வருதோ வரட்டு, வெளிப்படுத்து, தப்பு இல்லை. புறா பற்றி பேசு. மனிதன் கஷ்டப்படுகிறான், மனிதன் கஷ்டப்படுகிறான் என்று நாம் சொல்கிறோம். எத்தனையோ வாய் பேச முடியாத உயிரினங்கள், ஐந்தறிவு உயிரினங்கள், எத்தனையோ உயிரினங்கள் பசிக்கு வாடுகிறது. பசிக்கு ஒரு நாளைக்கு எத்தனை உயிரினங்கள் இறக்கிறது? ஆடா மாடா ஏதோனா நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, காகம், புறாக்கள் எவ்வளவு எத்தனை இறக்குது நமக்கு தெரியுமா? அதை கண்டா வச்சோம். மனிதன் இறந்தால் மட்டும்தான் அதை கணக்கெடுப்புகிறோம். ஐந்தறிவு ஜீவன் எத்தனையோ இறக்கிறது. எதற்காக இறக்கிறது? சாப்பாடு இல்லாமல் இறக்கிறது, உணவு கிடைக்காம இறக்கிறது. அது யாருக்கு சொல்ல தெரியும்? தெரியாது. அது நம்மளுக்கு நம்ம மனிதர்கள் தான் முக்கியம். மற்ற உயிரினங்களும் உயிரினங்கள் தான். அதுக்கு தகுந்த சரணாலயங்களும் அதுக்கு தகுந்த பாதுகாப்பு மையங்களும் கண்டிப்பாக இருக்கிறது. அது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம். எத்தனையோ உயிரினங்களுக்கு நம்மளுக்கு முடியாதவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். ஏதோ ஐந்தறிவு உள்ள ஜீவன், நாய், பூனை, இன்னும் எறும்பு, ஏதோ கொசு எத்தனையோ இருக்குது. அதுக்கு எதுவும் நம்ம உணவளிக்கிறோமா? இல்லை. எங்கேயோ போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுது, அவ்வளோதான். நம்மளை வந்து கடிச்சு வச்சிருது, நம்மளை கிள்ளிடுது, பாம்பு நம்மளை க கடிச்சிருது, கிள்ளிடுது. அதுதான் அதுக்கு உண்டான விஷயம் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு வீடியோ போடலாமில்ல. அதை பற்றி பறவைகள் ஐந்தறிவு உயிரினங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டோம்னாவே கிட்டத்தட்ட வருடக்கணக்காக பேசலாம். ஒரு மரத்தை பற்றி பேசினா அதையும் வருடக்கணக்காக பேசலாம். ஒரு வீட்டை பற்றி பேசினா அதையும் வருடக்கணக்காக பேசலாம். நிறைய இருக்குது. வீட்டில் என்ன தளத்துலேருந்து பி ஸ்டாண்டு, எம் ஸ்டாண்டு, சிமிட்டி, செங்கல், கருங்கல், பேஸ்மெண்ட்டு, அஸ்திவாரம், எதை தோன்றா எதை பிடுங்குற எதை வைக்கிற, எப்படி அந்த கட்டடம் ஸ்ட்ராங்காக நிற்குதுங்கிற மொக்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மேஸ்திரி கிட்ட கேட்கலாம், ஒரு இன்ஜினியர் கிட்ட கேட்கலாம், ஒரு மேசனாள் கிட்ட கேட்கலாம், ஒரு பெரிய ஆள் கிட்ட கேட்கலாம், ஒரு சித்தாள் கிட்ட கேட்கலாம். அஸ்திவாரம் எதுக்கு தோன்றாங்கன்னா கட்டடம் நிற்கிறதுக்கு தான். அது நல்லா கிளியராக தெளிவாக எப்படின்னா அவங்ககிட்டவே கேட்டுக்கணும். ஏன்னா படிச்சிருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க. வண்டியும் மனிதனும் ஒன்று, வண்டியும் மனிதனும் ஒன்று. அதை யார் இப்போ ஏற்றுக்கிறாங்க? வண்டி மனுஷனை பாதுகாப்பு மாற வண்டி பாதுகாப்பு பண்ணாத வண்டி நம்ம கிட்ட நிலைக்கு இல்லைன்னா அப்பப்போ நம்மளுக்கு எப்படி மிஸ்டேக் வருதோ ஒன்றும் கண்டுக்காமல் நம்ம கண்டுக்காம போட்டோம்னா மிஸ்டேக் ஆகிட்டே இருப்போம். அந்த மிஸ்டேக் ஆகிட்டே தான் இருக்குது கடைசி வரைக்கும். அது எப்படி அதை சரி செய்வது? அப்பப்போ சரி செஞ்சுக்கணும். என்னென்ன பிரச்சனையோ அதை சரி செஞ்சுக்கணும். அப்போ தான் உருட்ட முடியும். எல்லாமே அப்படித்தான். ரோட்டில் வாங்கலை, ரோட்டில் நின்னுங்களே, எத்தனை விஷயம் நடக்குது. ஒரு ரோட்டில் இருக்குது ஆயிரம் விஷயம். என்னால் முடியாது, என்னால் தெரியாது, என்னால் புரியாது, என்னால் அதுவும் பண்ண முடியாதுன்னு நின்று பேசு, அனுப்பிச்சுடு. கேவலமாக பேசுனா பேசிட்டு வச்சுற, கேவலமாக பேசணும் கஷ்டமாக தானே கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டு, இல்லைன்னா கமெண்ட் பண்ண தூக்கி ரிமூவ் பண்ணி விட்டுரு. உனக்கு அவ்வளோதான். எவனா தொல்லை பண்ணுறா, அவனால் எந்த அர்த்தமும் இல்லை, அவனால் எந்த ஒரு பயனும் இல்லை, நம்மளை லந்து தான் பண்ணுறான், நம்மளை கேலி தான் பேசுகிறான், நம்மளை கிண்டல் தான் பேசுறான்னா அவனை ஃபஸ்ட்டு முதல் முதல் பிளாக் பண்ணி விட்டுரு. உனக்கு என்ன வருதோ அதை செய்யு, என்ன பேசணுமோ அதை பேசு. நான் மட்டும் பேசுவான் அல்ல, அனைவரும் பேசுபவன் தான். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திறமையை, உங்களுக்கு கூடி கிடைக்கக்கூடிய உறுதியை எதில் செலுத்தணுமோ அதில் செலுத்தி அதில் வெற்றி பெறு. அதை விட்டுவிட்டு எதுவுமே வராது, நம்மளுக்கு எதுவுமே வராது, நம்ம வாழ்க்கையே இப்படித்த, நம்மும் அப்படித்த, நம்ம கூட படித்தவ இவ்வளோ வாய் பேசுகிறா, படிக்கும்போது ஒன்றுமே பேச மாட்டா, இப்போ அப்படி பேசுகிறா, படிக்கும்போது நல்லா விளையாண்டுட்டு இருப்பா, இப்படி அப்படி நல்லா பேசுகிறா, படிக்கும்போது ஓடி திரிவா, ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவா, இப்போ அப்படி பேசுகிறா, நமக்கு ஒன்றுமே தெரியலையே. நாலா பக்கம் போய்க்கிறா, மெட்ராஸ் போய்க்கிறா, வெளிநாடு போய்க்கிறா, அங்கே போய்க்கிறா, இங்கே போய்க்கிறா, தெரிஞ்சு வச்சுக்கிறா. நம்ம ஊருக்குள்ளேயே கிடக்குறோம். என்ன தான் படித்து என்ன பண்ணுறது, என்னதான் வேலைக்கு போய் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒன்றும் மைண்டில் தோணுது, ஒன்றும் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் மைண்டில் நிறைய இருக்குது, பேச வேண்டிய விஷயம் எத்தனையோ இருக்குதுங்க. ஏன் வராது? ஒரு நாளைக்கு ஐம்பது வீடியோ இல்லைங்க, இரநூறு வீடியோ கூட போடலாம் டைம் இருந்தால். வேலைக்கு போகிற டைமு, நானும் வேலைக்கு போகிறேன், ஒவ்வொருவரும் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிற டைமு காலையில் ஒம்பது டு நைட் ஏழுன்னா அந்த டைம் விட்டுட்டு லஞ்ச் அவர் கிடைச்சா ஒரு வீடியோ போடுங்க, டீ டைம் கிடைச்சா ஒரு வீடியோ போடுங்க. இந்த வீடியோ போடுறத பொழுதாக வைக்காதீங்க. காலையில் எழுந்திரிக்கிங்களா அஞ்சு மணிக்கு எட்டு மணி வரைக்கும் எல்லாம் நிறைய வீடியோ போடணும், போட்டு முடிச்சிருங்க. வீட்டில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மணி நேரம் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இரவு வரீங்களா எட்டு மணி எட்டு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஏதோ வீட்டில் சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்கள். பத்து மணிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஏதோ ஒன்று பேச வீடியோக்கு இது போடுறதுனா போடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. பதினோரு மணிக்கு படுங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துறீங்க, இல்லை நாலு மணிக்கு எழுந்துறீங்க, உங்களோட பிரியம். என்னென்ன தோணுதோ ஒரு நாளைக்கு என்னென்ன உங்களுக்கு நடக்குதோ அன்றாட வாழ்க்கையை வீடியோவாக போடுங்க. அன்றாட நடக்கக்கூடிய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும் சலனங்களும் சலிப்புத்தன்மைகளும் கோபத்தன்மையும் பொறுமையும் நிதானமும் என்ன நடக்கிறதோ, கெட்டது நடந்தாலும் சரி நல்லது நடந்தாலும் சரி, அதில் ஏற்படும் விளைவுகளும் நன்மைகளும் தீமைகளும் இன்பங்களும் துன்பங்களும் வைத்து ஒரு நாளைக்கு வீடியோ போடு. எத்தனை மணி நேரம் டைம் இருக்குது, அதில் எத்தனை இன்சிடென்ட் உனக்கு நடக்கு, அந்த இன்சிடென்ட் வச்சு அதை புரிஞ்சு அதில் உனக்கு என்ன வருதோ அதை வச்சு ஒரு வீடியோ போடு. நடக்கு ஒரு நாளைக்கு இருபது விஷயம் நடக்கு. அந்த இருபது விஷயத்தில் ஒரு விஷயம் உன்ற மைண்டில் ஏறுமா, பத்து பர்சன்டேஜ் ஒன்று மைண்டில் ஏறுமா, ரெண்டு விஷயம், ஒரு விஷயம் மைண்டில் ஏறுமா. அந்த ஒரு விஷயத்தில் சரியாக தெளிவாக உன்னால் சொல்ல முடியுமா சொல்லு. அஞ்சு நிமிஷம் தான் சொல்ல முடியும், அஞ்சு நிமிஷம் சொல்லு. மற்றவங்க யாரையும் தாக்கி பேசாத, மற்றவங்க யாரோட மனசையும் காயப்படுத்தாத. அந்த அஞ்சு நிமிஷம் கரெக்டாக உனக்கு பேச முடியுமா, மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறியா, மற்றவங்களுக்கு அறிகிற மாதிரி சொல்கிறியாங்கிறத பிளான் பண்ணு, அப்புறம் பேசு. இருபது விஷயம் நடந்ததுன்னா அதில் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் முப்பது செகண்ட் மட்டுமே என்னால் பேச முடியும்னா பேசு, தப்பு கிடையாது. அது அப்படியே பயிற்சியாக வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு நிமிஷம் பேசுவேன். அப்படியே பயிற்சி ஆகிட்டே இருந்தேன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் பேசுவேன். பத்து நிமிஷம் வீடியோ, பெரிய வீடியோ இல்லை, ரீல்ஸை ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் போட்டிங்கனாவே உங்களுக்கு இருக்கிற திறமை தன்னைத்தானாக வரும். திறமை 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 அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருவரும் திறமையான ஆளுக. அது வெளிப்படுத்துறதுல கூச்சம் கூச்சம் வெக்கம் மானம் கேவலம் ஏளனம் அப்படின்னு தான் பாட்டுக்கிறோம். எவன் பேசுனா என்னங்க, அவன் அவன் பேசுனா அவன் அவன் பொழப்ப பார்த்துட்டு போகிறான். அவனுக்கு என்ன பொழப்பு, அவன் என்ன பண்ணுறான், அவன் பேசி அவன் குடும்பத்தை பார்க்குறக்கே பார்க்க முடியாது. அடுத்தவனை குறை பேசிட்டு அடுத்தவனை சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன திறமை வருதுன்னு தெரியாது. சரியாக வேலைக்கு போக மாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன், மற்றவங்களை குறை சொல்லிகிட்டே இருப்பேன். இல்லைன்னா அப்பனாத்தா காசு சம்பாதிச்சது அதில் வாங்கி உட்காந்து சாப்பிட்டு போவேன். உன்னோட ஸ்டேட்டஸ் பார்க்குறான்னா ஒருத்த, நீங்கள் வீடியோ பாருங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்கன்னா மறுபடியும் திமிரு அவன் பேசிட்டு இருக்கிறான், அவனை பிளாக்கில் போடுங்க. அந்த மாதிரி கேடி கில்லாடிகளெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள ஃபஸ்ட் பிளாக்கில் போட்டு உங்களோட வேலையை பாருங்கள், பார்த்துட்டே போங்க. யாரும் பெரிய ஆட்கள் இல்லை, ஒவ்வொருவரும் பெரிய ஆட்கள், ஒவ்வொருவரும் மனிதர்கள், ஒவ்வொருவரும் பெரிய பெரிய மனிதர்கள். சரிங்களா? அவர் நல்லா சம்பாதிக்க காரில் போகிற அவர் பெரிய ஆள் அப்படி இல்லை, நீயும் பெரிய ஆள் தான். அவர் காரில் போகிறாருன்னு அவர் பெரிய ஆள், நீயும் பெரிய ஆள் தான். பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான விஷயம் என்ன மு முயற்சிக்குதோ அதை பண்ணணும். சம்பளம் கம்மியாக தான் வாங்குறாங்கன்னா வாங்கு, தப்பு இல்லை. அது சரியாக வாங்கி சரியாக பயன்படுத்தி சரியாக இரு.
எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒர்க் பண்ணோன்னு எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு ஒர்க் பண்ணு, தப்பு கிடையாது. எது தப்பு? எதுவுமே தப்பாது. வாழ்க்கையில் எதுவுமே தப்பு கிடையாது. நான் சொன்னது கண்டிப்பாக புரிஞ்சது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் உண்டான விஷயம், ஒவ்வொருவருக்கும் உண்டான சொற்கள் இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லைங்க, சாதாரண சொற்கள் இல்லைங்க. நானும் நடக்கும்போது பேசுவேன், வண்டியில் போகும்போது பேசுவேன், வீட்டில் இருக்கும்போது பேசுவேன், ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா பேசுவேன், ட்ரெஸ்ஸை எப்படி அயன் பண்ணலாம், தண்ணியிலையுமே எப்படி தண்ணியிலையுமே கையிலையுமே நீவியே ஒரு ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிக்கலாம் கர்ச்சிப் வச்சு. இது.